இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
எங்க கொஞ்சம் திரும்ப
சார், சட்டை கிழிஞ்சிருக்கா தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
இந்த பொண்ணு இப்படிலாம் ட்ரெஸ்ஸே போடாத, இந்த பொண்ணுக்கு அடக்கம் உடக்கம் அப்படின்னா என்னென்னு கூட தெரியாத, ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படி இருக்கிற ஒரு பொண்ணு எப்படி அடக்க உடக்கமாக ட்ரெஸ் போடுது?
அப்புறம் நான் விளையாட்டுக்கு அடக்க உடக்கமா ட்ரெஸ் போட்டது எல்லாத்தையும் நீங்க நம்பிட்டீங்க.
ஐயோ,
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
A few minutes later.
அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? யாரும் தூக்கல தூங்கலையா? பாய் மாப்பிள்ள நல்லா இருக்காரா? நான் வரட்டா?
அவங்க பொண்ணு நினச்சி அவங்க பின்னாடி போய் சைட் அடிக்கலாம் ரொம்ப வேஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு, கல்யாணம் ஆகி குழந்தை வேறு இருக்குது, அவங்க வேறு ஆண்டி, அதனால அவங்கள சைட் அடிக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் இவனுங்க ஆண்டியே தானே குறி வைப்பானுங்க.
அட பேஜில போவான். இல்ல நீ அதை இப்படி இருக்கே, நீ வாக்கச்சிலே தெரியுது, நீ ஆளும் சைஸும் ஒரு மாதிரி தெரியுது. நீ இல்ல நீ அந்த வேலை பண்ணாத நீ.
தம்பி கீர்த்திலாலோட பொண்ணு பிங்கிலால உஷார் பண்ணி ஒரு வாரம் சோறு தண்ணி இல்லாம ராத்திரி பகலும் தூங்க விடாம இந்தி கத்துக்க போறேன்டா உடுக்க வாய்.
டேய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற அந்த காலு பாத்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பாப்பேன், பாத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
நம்ம குட்டி தப்பா வந்து கலர் கலராக சேரீ உடுத்தி ஆடினாலும் அந்த சேரீ எவனும் பார்க்க போகிறது கிடையாது. புது பாட்டுக்கு ஆடினாலும் அந்த பாட்டை எவனும் கேட்க போகிறது கிடையாது. நம்ம பாய்ஸு ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அந்த குட்டி தொப்பை மேலே தான் இருக்கும். குட்டி தொப்பை காமிச்சு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுறாப்பா.
டைப்பா சிரிக்கிறா,
பாயிண்ட்லயே அடிக்கிறாளே.
நீ எனக்காக என்ன பண்ணுவ?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
வேணா உன்னை தவிர வேற யாரையும் பண்ணாம இருக்கேன்.
என்னடி சொல்ற?
வேணா உன்னை தவிர வேற யாரையும் பண்ணாம இருக்கேன்.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
எனக்கு மட்டும்தான் இவங்கள பார்க்க ஆம்பளை மாதிரி இருக்கா? ஃபேஸுக்கும் பாடிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஃபேஸை பார்க்கும்போது ஆம்பளை மாதிரி இருக்குது, பாடியை பார்க்கும்போது பொம்பளை மாதிரி இருக்குது. இந்த உலகத்தில் ஆம்பளை யார் பொம்பளை யாருன்னு கண்டுபிடிக்கியே ஒரு யுகமே தேவைப்படும் போலயே.
அட பரதேசி நாயே, புள்ளைய குடுக்கறதுக்கு முன்னாலே ஆனா பொண்ணான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கணும், இல்ல ஜட்டியாவது அவுத்துட்டு கொடுத்துருக்கணும்.
என்ன?
கருப்பு கருப்புன்னு சொல்லி சேரீலேருந்து எல்லாமே கருப்பில் வச்சு reels பண்ணுது. இருந்தாலும் அந்த பாடி மட்டும் ஏன் வெள்ளை கலரில் இருக்குது? அதுக்கும் கலர் அடித்து கருப்பாக மாற்றிட வேண்டியதானே.
என்னடா என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன்.
தஞ்சாவூர் மேளம் கொட்ட தமிழ்நாடே பார்த்து சொல்ல சிவகாசி வீட்டு சத்தம் ஊரை கிழிக்கும். தென்னாட்டு நெய்யின் வாசம், செட்டி நாட்டு சமையல் வாசம், நியூயார்க்கை தாண்டி கூட மூக்கை துடைக்கும்.
ஆமா, இப்ப எங்க போய்கிட்டு இருக்க?
அது எதுக்கு கேக்குற?
இல்ல தெரிஞ்சுக்கிட்டா உனக்கும் சேர்த்து டிக்கெட் எடுப்பேன்ல.
எனக்கு ஒன்னும் டிக்கெட் எல்லாம் தேவையில்லை.
அது சரி, இந்த டிக்கெட்டை பார்த்தா என்ன டிக்கெட் கேட்பேன்?
ரீசெண்ட் டேஸில் இவங்க தான் ரொம்ப ஃபேமஸ். நான் இன்ஸ்டாக்குள்ளே போனால் போதும், இவங்க வீடியோ தான் வரிசையாக வரும். அதுவும் இவங்க வீடியோ வந்து மில்லியன் கணக்கில் வியூஸ் போகும். ஆளு பார்க்க வேற அழகாக இருக்கா, எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ தெரில.
இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கட்டில் மேல பூவை போட்டு அதுல நான் படுப்பேன்.
அதுக்கு வாய்ப்பே இல்ல. உங்க மேல பூவை போட்டு கட்டில் மேல வேணா படுக்க வைப்பாங்க.
அடாடாடாடா, அந்த மூத்தரத்தை உடனே உள்ள பெரும் பாடாயிரும் போல.
அடக்க முடியலையே, அடக்க முடியலையே. அதுக்குள்ள யாரு? ஆளே இல்ல, பெல்லு.
அதான் நீ இருக்கல்ல.
நான் ஓரமா தானே இருக்கேன், கொங்காங்கோ.
ஐயோ, அடக்க முடியலையே, அடக்க முடியலையே, அடக்க முடியலையே.
அப்பா ஒண்ணுக்கு வருது.
காலை நல்லா கட்டி வச்சுக்கோ, ஒண்ணுக்கு வராது.
அடே நீலாம் ஏன்டா ஒண்ணுக்கு இருக்க போற? உன்னோட வெயிட்டே அந்த ஒண்ணுக்கு நம்பி தான் இருக்கு. அதை அடிச்சு விட்டா உன்னோட வெயிட் குறைஞ்சிரும், அடிக்க காத்துல உன்னை தள்ளிட்டு போயிடும். அதனால உன்னை என்ன சொல்றேன் கேட்டுக்கோ, ஒண்ணுக்கு இருந்து அதை நீனே குடிச்சுக்கோ, அப்படின்னா உன்னோட வெயிட் குறையாது.
தாமரவாயத்தோர தாமரவாயத்தோர அடே செங்கோடா கைய புடிங்கோடா.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
பொண்ணை பக்கம் சொன்னால் இவங்க அம்மா தேவதையை பற்ற வச்சுருக்காங்க. ஆடும்போது கொஞ்சம் கூட தெரிஞ்சிடக்கூடாதான். ஆடும்போது கூட கையை வச்சு மறைச்சிட்டே ஆடுறாங்க. எப்படிப்பட்ட வளர்ப்பு! இவங்க தான் உண்மையான தமிழ் பொண்ணு.
அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறான்னு.
என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா?
பந்தை அங்க துடைக்காத பாரு, வேற இடத்துல வச்சு துடைப்பாரு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீ.
தயவு செய்து அம்மா மகன்னு மட்டும் போடாதீங்கடா. அம்மா மகனுக்கான அந்த ரிலேஷன்ஷிப்பே கேவலப்படுத்திடுவானுங்க போல. அவனை பாருங்க, அம்மாவை கட்டி பிடிக்க மாதிரியே கட்டி பிடிக்கான், கட்டம் பொண்டாட்டியே கட்டி பிடிக்க மாதிரிலாம் கட்டி பிடிக்கான்.
என்ன இது?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir SI sir.
பின்னாடி இருக்கிற ஆளுக்கு நல்ல போர்டு, நல்லா க்ளோஸ்அப்பில் எல்லாத்தையும் பார்த்துருப்பான். அது இல்லாமல் ஆளை பாருங்களேன், காவி வேட்டியை கொடுத்துருக்கான், சாமியார் போல். இவனால் காஞ்சி கிடந்திருப்பான், அதான் க்ளோஸ்அப்பில் எல்லாத்தையும் பார்த்துட்டான்.
It's golden opportunity. உதறிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி, பின்னி பெடலரா.
இங்க வாடா. பானுடா, தேனு நினைச்ச நக்கிறதுக்கு பானுடா.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க வாயா. அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
பாதுஷா சரியா பார்க்க தான் முடியும். ஓகே,
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ,
பார்க்க தான் முடியும். ஓகே, அப்புறம் தேனை நினச்சியாடா நக்க பானுடா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிச்சு. நம்ம காதில் கேட்குறதா தப்பு தப்பு வார்த்தையாக தான் கேட்குது, டபுள் மீனிங்காக தான் சொல்லுது. ஆனால் அது தெளிவாக சொல்ல வேண்டியதானே.
நீங்களா சொல்லுங்க தம்பி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.